ப்ரைஸ் வந்து நம்ம கடையில் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஸ்ட்ரெச்சபிள் Blouse.
ஓகே ஓகே எல்லாம்
இது மொத்தமாகவே டூ நைன்டி நைன் தான். எது வேணா எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம்.
ஓ எவ்வளோ ஒர்க் இருக்கே, வாஷ் பண்ணால் போயிருமோ அப்படின்னு.
ஆ வாஷ் பண்ணால் போகுமோ அப்படின்னு ஒன்றும் கிடையாது,
ஓகே ஓகே, அப்போ பயப்படவும் தேவையில்ல. ஓகே, நம்ம பே சேனல் பேரை சொன்னால் ஆஃபர்ஸுமே உண்டு.
தேவையில்லை. வந்தால் தாராளமாக கொடுக்கலாம்.
அதை போக போக நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
கலர்ஸும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஓ, இது ஃப்ரீயாகவே தரீங்க.
ஆமாம்,
ஓ, எந்த மாதிரியான பேட்டர்ன் மேம்?
இது வந்து சில்க் மெட்டீரியல் மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க, மல்டி பேஸில்.
ஓகே, நிறைய பேர் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
செலக்ட் பண்ணலாம். நான் கொடுக்குறத வாங்க வேண்டாம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க, பிடிச்சதை வாங்கிக்கோங்க.
ஓகே, பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
எப்படியும் ஃப்ரீ தான், அதில் என்ன கஞ்சத்தானோ.
ஓகே ஓகே, கஞ்சத்தனம் இந்த மாதிரியான மெட்டீரியல்.
உங்களுக்கு மெயினாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான். ஏன்னா பசங்க சாரி கட்ட விரும்புவாங்க, Blouse அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்காது, அம்மா Blouse போட மாட்டாங்க.
ஆமாம், க கண்டிப்பாக இவ்வளோ எளிமையாகவும் இவ்வளோ கம்மியாகவும் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி வாங்கலாம்.
இதுவும் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கு சேர்த்த மாதிரி ஒரு தமால் ஆஃபர் வச்சிருக்கோம் நாங்கள். இப்போ ரொம்ப ட்ரெண்டா இருக்கு.
இதெல்லாம் அதான் ட்ரெண்ட்.
நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்குன்றது என்னோட ஃபீல்.
ஓகே ஓகே, ஃபேஷனபுளாக இருக்கிறவங்களுக்கு இந்த கடை ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம்.
ஆமா, இது ரொம்ப ட்ரெண்டி ட்ரெண்டியான ஐட்டம்.
ஓகே
பிரிண்ட் சொல்லுவாங்க, பாந்தினி பிரிண்ட் ரொம்ப ஃபேமஸ் இது.
ஓகே, எந்த சைஸில் கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்குது.
இதுவும் டூ நைன்டி நைன். ஆ தேர்ட்டி.
சாப்பாப்பேட்டையில் இருக்கிற ஆர்ஆர் மேட்சிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில் என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ், என்னென்ன மாதிரியான பொருள் இருக்குன்றதை நம்ம வாங்க பா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் மேடம், இப்போ நம்ம ஆர்ஆர் மேட்சிங்கில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்?
நம்ம கடையில் வந்து ப்ளவுசஸ் ரொம்ப ஸ்பெஷலு, ஸ்பெசிஃபிக்காக அது மேலே தான் ஃபோக்கஸ் வச்சுட்ருக்கோம்.
ஓகே, சரி,
ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து நான் காட்டுறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
இது பாருங்க, இது வந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ளவுசஸ் ஒன் ஃபிஃப்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நம்ம கடையில் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது ப்ளவுசஸ் வரீங்களா? ப்ளவுசஸ் வெறும் ஒன் ஃபிஃப்டி தானா?
இது ஸ்ட்ரெச்சபிள் Blouse.
ஓகே ஓகே, எல்லாம் stretchable.
இது ஸ்ட்ரெச் ஆகும்.
Okay
Thirty two thirty four size ஆளுங்க போடலாம்.
ஓகே ஓகே
நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகுற மெட்டீரியல் இது.
ஓகே மேம். இதெல்லாம் எப்படி மேம் நீங்கள் கஸ்டமருக்கு ஹோல்சேலில் தரீங்களா இல்லை ரீட்டைல் தானா?
ரீட்டைல் வாங்குறவங்களும் வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே
ஹோல்சேல் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து வாங்குங்க, உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இந்த ஐட்டத்தில் கலர்
ஓகே ஓகே. ஓ, இதில் கலர் variance.
colour
Okay, இது எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் தான்.
black, ash colour, navy blue, இதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான்.
எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தானா? ஓகே ஓகே மேம். இதில் எத்தனை வெரைட்டிஸ் மேம் நம்மக்கிட்ட இருக்குது? இப்போ ப்ளவுசஸ் இருக்குது காட்டுறீங்க.
ஸ்ட்ரெச்சபிளில் மட்டுமே அஞ்சு வெரைட்டி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது.
ஓகே, ஒரு ஒரு ப்ரைஸ். ஓகே,
மற்றது எல்லாமே நான் ஒன் பை ஒன் காட்டுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே மேம்.
இதுவும் ஸ்ட்ரெச்சபிள் வெரைட்டி தான், பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, இது பேட்டர்ன் மாதிரி இருக்கே.
செல்ஃப் லைன்ஸ் வரும் கோல்டனில்.
ஓகே, ம்,
இது வந்து ஒன் நைன்டி நைன் வரும் உங்களுக்கு, L X L.
one ninety nine. Okay, இந்த ப்ரைஸ்லாம் கனவுல பார்க்குற மாதிரி இருக்கே, ரொம்ப கம்மியாக இருக்குது உங்ககிட்ட.
இது பாருங்க, இது இன்னும் அழகா இருக்கு பாருங்க.
Okay
work பண்ண மாதிரியே இருக்கும், பட் இது ஒர்க் Blouse ஸ்ட்ரெச்சபிள். இதுவும் stretchable Stretchable.
okay, work plus stretchable. Okay,
இதுவும் உங்களுக்கு ஒன் நைன்டி நைன் தான் வரும், ஒன் நைன்டி நைன் தான் வரும்.
இதுவும் ஒன் நைன்டி நைன் தான்.
L X L.
Okay okay ma'am,
இதுவும் அந்த கேட்டகிரி தான்.
இதுவும் அந்த கேட்டகரி தான்.
பட்டன் வச்ச மாதிரி ஹை நெக் வந்து ஃப்ரண்ட் பட்டன் வரும், front button வரும்.
ஓகே, front button. Okay மேம், இப்போ வந்து சில பேருக்கு வந்து நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க கஸ்டமர்ஸ்க்கே சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஸ்டிச்சபிள் ப்ளவுசஸ்லாம் காட்டுறீங்க, பட் இதில் சைஸஸ் நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு ஒரு டவுட் வரும்.
ஸ்ட்ரெச்சபிள் Blouse ல வந்து எல் எக்ஸ்எல், அதாவது தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் போடலாம். அது இப்போ நான் காட்ட போகிற ப்ளவுசஸ் வந்து thirty eight forty plus forty plus நல்லா பெரிய size எல்லாம் வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபோர் வரை, thirty eight forty plus. So okay okay, ஆமாம்,
அவங்களுக்காக வந்து கஸ்டமைஸ்டு இது, நம்ம ரெடி பண்ணுற ப்ளவுசஸ் இது.
okay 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 ma'am.
one By one check பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரலாம்.
ஓகே ஓகே எது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட காட்டணும் அப்படின்னா அது நீங்கள் தருவீங்க.
ஆமாம், எனக்கு ஈஸியாக இருக்கும்ல, ஈஸியாக.
ஓகே மேம், சூப்பர் மேம். ஆமாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தேட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆமாம், இதை பாருங்கள், இது multi colour blouse,
Okay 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 multi colour.
self thread ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் வரும்.
ஓகே. ஆ
Blouse என்னன்னா
ம்
இன்டர்லாக் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்குது.
ஓ, இன்டர்லாக். ஓகே. ஓ, ஸ்பேஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஓகே,
லைனிங் வித் லைனிங் நம்மளுக்கு, ஸோ எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
வித் லைனிங்கோட. ஓகே ஓகே மேம், இதோட ரேட்டில் எவ்வளோ மேம்?
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ நைன்டி நைன். நிறைய Variety இருக்குது.
Two nine.
இது எல்லாமே ப்ரொக்காட் மெட்டீரியல். இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, colours இருக்குது.
Okay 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 colours. Okay
One by one check பண்ணுங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி, எதுக்கும் எது சம்மந்தமே இல்லாத கலர், சம்மந்தமே இல்லாத டிசைன்ஸ்,
ஓகே.
ரிப்பீட் ஆகாது.
கஸ்டமர்ஸுக்கு எந்த மாதிரியான பொருள் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம பே சேனல் பேரை சொன்னால் ஆஃபர்ஸுமே உண்டு.
ஆ எடுத்துகிட்டு வந்தால் தாராளமாக கொடுக்கலாம்.
அதை போக போக நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
கலர்ஸும் கிடைக்கும், டிசைன்ஸும் கிடைக்கும்.
Colours, designs. இப்போ சில பேர் வந்து வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்குலாம் ஒரு பெஸ்ட்டு ஸ்டார்டிங்காக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு.
ஆமாம். ஓகே.
இங்கே பாருங்கள், ஒன் பை ஒன் டிசைன் நான் காட்டிகிட்டே வரேன், அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாதுங்க, ஒரு கலரில் ஒரு டிசைனில் நம்மக்கிட்ட ஐம்பது பீஸ் நூறு பீஸ் கிடைக்கும்.
ஓ, ஒரே டிசைனில் ஐம்பது பீஸ் நூறு பீஸ்.
நீங்கள் இப்போ பத்து பீஸ் வேணும் ஒரே மாதிரினாலும் எடுத்துக்கலாம், ஐம்பது பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ஒரே கலரில் ஒரே மாதிரி.
ஓகே. வாவ், ஒரே கலரில், ஒரே மாதிரி, ஒரே மெட்டீரியலில். Wow, super.
இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த பிரிண்ட் பாருங்க, செல்ஃப் பிரிண்ட் வந்து இது சில்வர் பூட்டா வரும் மிடில்.
ஓகே. ஓ, டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்கீங்களே.
ஆமாம்,
இதோட ரேட்டில் எவ்வளோ மேம்?
எல்லாமே டூ நைன்டி நைன் தான். இது எல்லாமே டூ நைன்டி நைன் தான்.
ஓ, எல்லாமே டூ நைன்ட்டி நைன் தான். ஓகே ஓகே. அது ஸ்டார்டிங் அந்த ஸ்டிச்சபிள் மட்டும் ஒன்று one fifty one ninety nine.
One one fifty one ninety nine.
Okay okay.
இது இது இந்த ஐட்டம் மொத்தமாகவே டூ நைன்டி நைன் தான். எது வேணால் எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஓ, எவ்வளோ வேணா.
பாருங்க, டூ நைன்டி நைனில் இன்னொரு வெரைட்டி தான்,
வாவ், இது பார்க்க பக்காவாக இருக்கே. இது டூ நைன்ட்டி நைன் தான்.
டூ நைன்டி நைன் தான்.
நீங்கள் சொல்கிற ரேட்லாம் பார்த்தா நம்பவே மாட்டாங்க இந்த வீடியோவில் பார்க்குறவங்க.
நம்மளதெல்லாம் பக்கா பேக்கிங்காக இருக்கும், பிரிக்க கொஞ்சம் டைம் எடுக்குது.
ம்
இங்கே பாருங்க, இதுவும் டூ நைன்டி நைன் தான்.
இதுவும் டூ நைன்ட்டி நைன் தான்.
இதுவும் இதுலேயும் கலர்ஸ் உண்டு.
வாவ், இதெல்லாம் டபுள் கலர் மாதிரி தெரியுதே, ஜொலிக்குது.
ஆமாம், ஷேடட், அது டிஷ்யூ மெட்டீரியலா ஷேடட் மெட்டீரியல் அது.
ஓகே ஓகே.
இதுவும் டூ நைன்டி நைன்.
இதுவும் டூ நைன்ட்டி நைன் தான்.
பத்தக் பிரிண்ட் சொல்லுவாங்க, பாந்தினி பிரிண்ட் ரொம்ப ஃபேமஸ் இது.
ஓகே, எந்த சைஸில் கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்குது.
இதுவும் டூ நைன்டி நைன். ஆ தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ப்ளஸ் வரைக்கும் நீங்கள் போட்டு வாங்கி
ஏன்னா ப்ளவுசஸை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் என்ன பிரச்சனைனா சைஸ் தான்.
சைஸ் தான்
யா, இப்போ அந்த சைஸ் உங்ககிட்ட எல்லா சைஸுமே நம்ம நம்மகிட்ட இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஓகே,
ஆல்டர் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஆல்டரபிள் Blouse வாங்கி போட்டுக்க வேண்டியதா நீங்கள்.
வாங்கி அப்படியே போட்டுக்கலாம். ஓகே, எந்த கவலையும் இல்லை. ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே வந்தால் நூறு கணக்கில் செலவு பண்ணாவே போதும் போல.
கண்டிப்பாக ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே. ஆனால் பேட்டர்ன் இல்லாமலே ஐநூறுரூபா வாங்குறாங்க.
ம் பேட்டர்ன் இல்லாமலே. ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும்.
இல்லாமலே ஐநூறுரூபா. வித் லைனிங்னா ஐநூறுரூபா, அவ்வளோதான்.
ம் okay okay
பக்கத்துல எல்லாம் டைலர் கடை தான் நம்மளுக்கு. அது பார்த்து தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது, ஓகே நம்ம இப்படி பண்ணலாம் இல்லையா அப்படின்னு.
okay okay. யா, Okay, correct.
Reasonable ப்ரைஸில் கிடைக்கும். ஓகே, அவங்க யூஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா தாராளமாக உழைக்கும் துணி.
தாராளமாக உழைக்கும். ஆமாம். ஓகே மேம், இது இல்லாமல் இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க கஸ்டமர்ஸுக்கு இப்போது இயர் எண்டு வேறு போயிட்டுருக்கு. நம்ம சேனல் வழியாக பார்க்குற உங்கள் கடைக்கு ஏதாவது ஆஃபர் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதையும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே
இந்த கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கலுக்கு சேர்த்த மாதிரி ஒரு தமால் ஆஃபர் வச்சுருக்கோம். நான் நம்ம அடுத்து பார்க்க போகிற டிசைன்ஸ் பாருங்கள். ஒன் பை ஒன் செக் பண்ணுங்கள், எல்லாமே புதுசாக இருக்கும்.
ஓகே, இது இப்போ பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்ஸ், பெல் ஸ்லீவ்ஸ்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓ, இதெல்லாம் இப்போது ட்ரெண்டிங்கில் ஃபேஷனபிளில் இருக்கிறது.
இப்போ ரொம்ப ட்ரெண்டு, ரொம்ப ட்ரெண்டு.
ஓகே ஓகே. ஆ, இதோட ரேஞ்சுமே டூ நைன்டி நைன் தானா?
நோ நோ சார், இது கொஞ்சம் காஸ்ட் வைஸ். நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி கம்மி கிடைக்காது.
ஓகே,
பட் நான் த்ரீ நைன்ட்டி நைன்கே கொடுக்குறேன்.
எனக்கு இதுவே ஜாஸ்தின்றீங்க. த்ரீ நைன்டி நைன் இதுவே ரொம்ப கம்மி தான்.
இல்லை இல்லை, எனக்கு ஜாஸ்தி தான், அப்படி தான் தோணுது. Three ninety just three ninety nine கொடுத்துட்றேன் நான்.
Okay okay,
இது வந்து அவ்வளோதான்.
just three ninety nine. Okay ma'am, super ma'am.
இது மெட்டீரியல் வந்து டிஷ்யூ, கிளாஸ் டிஷ்யூ சொல்லுவாங்க. செல்ஃப் print வரும் இதில்,
Okay, self print. Okay. ஓ, அதுலேயே பிரிண்ட் பிரிண்டோட சேர்த்து வருது.
பிரிண்ட் பிரிண்டோட சேர்த்து.
ஓகே ஓகே. இதில் எத்தனை கலர்ஸ், எத்தனை வேரிய வேரியன்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட?
இது ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சொல்லவே முடியாது இதுதான் அதுதான்ட்டு.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க,
ஓ,
இதுவும் சேம் மெட்டீரியல், இதோட பேட்டர்ன் வேற, பேட்டர்ன் வேற.
சேம் மெட்டீரியல் தான். ஆமாம், இதோட பேட்டர்ன் வேறு. ஓகே. ஓ,
இதெல்லாமே கிளாஸ் டிஷ்யூ
கிளாஸ் டிஷ்யூ இதுவுமே சேம் தான். ஓகே,
சேம். இதெல்லாமே வந்து ஒரே கேட்டகரி. த்ரீ நைன்டி நைன் மட்டும்தான் இதெல்லாம். ஓகேவா?
இதெல்லாமே வெறும் த்ரீ நைன்டி நைன் தான்.
வெறும் த்ரீ நைன்டி நைன். இதுலயே வந்து plain long sleeves,
ஓ okay, long sleeves. Okay, இதுலேயுமே பிளெயின் வித் லாங் ஸ்லீவ்ஸோட இருக்குது. வா,
லாங் ஸ்லீவ்ஸ் இது. இதுலயும் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்கு.
ஃபேஷனபுளாக இருக்கிறவங்களுக்கு இந்த கடை ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம்.
ஆமா, இது ரொம்ப ட்ரெண்டி ட்ரெண்டியான ஐட்டம்.
ஓகே
செலிபிரிட்டிஸ் லைக் பண்ற மாதிரி மாடல்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நம்ம அதை மெயின்டைன் பண்றோம்.
ஓகே,
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க.
எல்லாமே ஹோல்சேல்லையும் தரீங்க, ரீட்டைல்லையும் தரீங்க.
ரீட்டைலும் தரேன்.
ஓகே ஓகே. இப்போ வீட்டிலேருந்தே சில பெண்கள் வந்து சும்மா இருக்கிறேன் அப்படின்னா நினைக்க வேணாம். எல்லாருமே இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் நம்ம கடையில் வாங்கி.
கண்டிப்பா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, மெட்டீரியல் பாருங்க.
ஓகே,
இது பாருங்க, கோட்டா ஒர்க். இது கோட்டா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது இந்த means சவுகார்பேட்டில் ஃபேமஸ் ஒர்க்குன்னு சொல்லலாம்.
kota work. Okay
மார்வாடிஸ் லைக் பண்ணுற மாதிரி quota work, self sequence வரும்.
okay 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 ma'am.
இதுவும் உங்களுக்கு த்ரீ நைன்டி நைன்கே தரேன்.
இதுவுமே த்ரீ நைன்டி நைன் தான்.
இதுலேயும் கலர்ஸ் வரும், Colours இருக்கு.
ஓ, இதுலேயுமே colours variants. Okay. Wow,
நல்ல yellow, lemon yellow.
lemon yellow,
இதில் வந்து இதெல்லாமே வந்து நியூட் கலர்ஸ், டல் கலர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா,
dull colours. Okay
இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டான கலர்ஸ். இதெல்லாம் எந்த கலர் சாரீ வேணால் கட்டிக்கலாம்.
okay. ஓ, எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம்.
பிளெயின் சாரீ கட்டினாலும் சூப்பராக இருக்கும் இது.
ஓகே ஓகே.
இதுக்கெல்லாம் பிளெயின் சாரீ பிளான் பண்ணி
இப்போ பிளெயின் கட்டினாலுமே இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கரெக்ட்.
சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இது பாருங்களேன், இது பாருங்க நீங்கள் ஃபர்ஸ்ட்.
எக்கச்சக்கமாக வச்சுருக்கீங்களா ஐட்டம்? இப்போ கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலுமே அவ்வளோக்கு நம்மளால் சப்ளை பண்ண முடியுமா?
தாராளமாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன், தாராளமாக தரேன்.
தாராளமாக தருவீங்க. ஓகே
இது பாருங்க, long sleeves
okay,
with sequins work, thread with sequins work.
sequins okay, சூப்பராக இருக்கே.
இதெல்லாம் வந்து பிரிண்ட் கிடையாது, போகுமோன்ட்டு பயப்பட வேண்டாம்.
ஓகே,
இது எல்லாமே material, weaving weaving material.
weaving material. Okay
இது உள்ள இருக்கிற டிசைன் இது.
ஓகே. சில பேர் பயப்படுவாங்க, இவ்வளோ ஒர்க் இருக்கே வாஷ் பண்ணால் போயிருமோ அப்படின்னு.
ஆ வாஷ் பண்ணா போகுமோ அப்படின்னு ஒன்றும் கிடையாது,
ஓகே ஓகே, அப்போ பயப்படவும் தேவையில்ல. ஓகே.
தேவையில்லை. துணி கிளியற வரைக்கும் இருக்கும் இருக்கும் யூஸ் பண்ணலாம் தாராளமா.
ஓ, துணி கிளியர் வரை யூஸ் பண்ணலாம் ரஃபடி. ஓகே
இதுலயும் நல்ல அழகழகான கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஒன்ஸ் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக காட்டிடுறேன்.
ஓகே, வாவ். ஓகே, இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கே. இதெல்லாம் அதான் ட்ரெண்டாக இருக்குது.
இப்போ ரொம்ப ட்ரெண்டா இருக்கு, ரொம்ப.
இப்போ இருக்கிற காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்லாம் இந்த இந்த மாதிரியான மெட்டீரியல்.
ஆ மெயினா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான். ஏன்னா பசங்க சாரி கட்ட விரும்புவாங்க, Blouse அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்காது, அம்மா Blouse போட மாட்டாங்க.
ஆமாம், க கண்டிப்பாக இவ்வளோ எளிமையாகவும் இவ்வளோ கம்மியாகவும் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி வாங்கலாம்.
இதுவும் த்ரீ நைன்டி நைன் தான், த்ரீ நைன்டி நைன் தான்.
இதுவும் இந்த மெட்டீரியல் பார்த்தா யாருமே இப்படி சொல்ல மாட்டாங்க.
மெட்டீரியல் மட்டுமே விற்கிது சார் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு.
ஓகே ஓகே, மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணாலும் நம்ம கடையில் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் மேலே கிடைக்கும் உங்களுக்கு மெட்டீரியல்.
இதெல்லாம் என்ன மெட்டீரியல், என்ன துணியில் வருது?
Cotton, pure cotton Blouse.
ஓ, பியூர் காட்டனில் வருது.
இது தெரியாத ஆளுங்களே இருக்க முடியாது.
ஓகே
இது ரொம்ப லைக் பண்ணி போடுவாங்க.
ஓகே, காட்டனில் வருது,
ஜஸ்ட் சம்மர் வந்தால் இதோட டிமாண்டே வேற, இதோட டிமாண்டே வேற.
ரொம்ப அதிகம். ஓகே
இல்லைன்னாலும் தேடுங்க, ஒரு பீஸ் இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி விற்கும் இது இந்த ஐட்டமு. இதில் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது பாருங்க.
ஓகே, எக்கச்சக்கமான வேரியன்ஸ் கலர்ஸ் இருக்குது. ஓகே, கடை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்போ சிங்கிளாக பீசஸாக நம்ம வந்து வாங்குறதா இருந்தாலும் சரி, ஓன் யூசஸுக்கு வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கினாலும் ஓன் யூஸுக்கும் வந்து வாங்கிக்கலாம் விசிட் பண்ணி. இல்லை நான் ரீசேல் பண்ணுறேன், எனக்கு சர்க்கிள் இருக்குது, நான் அதில் ஏர்ன் பண்ணிக்கிறேன்ற மைண்ட் செட் இருக்கிறவங்களும் தாராளமாக வாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ம் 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 மேம், சில பேருக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்களே இப்போ இந்த வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சில டவுட்ஸ் இருக்கும்.
ஓகே,
நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்டால் அவங்களுக்கு அட்வைசஸ் அண்டு எப்படி எந்தெந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக நானும் அப்படி தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
Okay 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 ma'am.
So நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவேன், கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை பண்ணுவேன்.
ஓகே, அப்போ வந்து சில பேர் வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லை, நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற டவுட் இருக்கும். அந்த பற்றி அதை பற்றி கால் பண்ணாலுமே நீங்கள் கிளியர் பண்ணி நீங்கள் மெட்டீரியல் சப்ளை பண்ணுவீங்க.
கிளியர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அது அந்த இதில் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கும் ஒருத்தர் கைட் பண்ணாதானே என்னாலையும் கொஞ்சம் வர முடியுது. ஸோ நான் அதை கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஓகே ஓகே
நீங்கள் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க,
ஓகே, கடையை வந்து நேரில் பார்த்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணாதான் நமக்கு இந்த மெட்டீரியல்ஸோட அருமை தெரியும்.
கண்டிப்பாக. அப்போ தான் நீங்கள் வந்து ரிப்பீட் அண்ட் ரிப்பீட் வாங்குவீங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் சிலர் நம்புவாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க.
ம்,
உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ நிறைய ஸ்கேம்லாம் போயிட்டுருக்கு, நம்ம அதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம்.
ஆமாம். ஓகே
நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்குன்றது என்னோட ஃபீலு.
ஓகே ஓகே. ஆமாம், சில பேர் வந்து ஆன்லைன்லேயே நடக்கிறதுனால மோசடிலாம் நடக்குது.
நாங்கள் ஆன்லைன்லேயும் கொடுக்குறோம், கொடுக்குறோம் கொடுக்குறோம் நம்பிக்கை வரணும் இல்லையா?
ம் ம். ஆன்லைன்லேயும் கொடுக்குறீங்க. ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதனால ஆன்லைன்லேயும் பண்ணுறோம். நாங்கள் கொரியர் அனுப்புவோம்.
ஓகே. ம்.
நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணாலும் ஃபோட்டோஸ் கூட அனுப்புகிறோம்.
ஓகே. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் எந்தெந்த மாதிரியான மெட்டீரியல் எவ்வளோ ரேட்டில் இருக்குன்றதை பண்ணி பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லேயே டீல் பண்ணி அவங்களுக்கு கொரியரும் பண்ணுறதுக்கு ரெடி.
நீங்கள் வீட்லேயே இருந்து. ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க, பசங்க வச்சுட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. வர விருப்பப்பட்டவங்க கண்டிப்பாக ஒன்ஸ் கடைக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுவேன் நான்.
ஓகே ஓகே மேம்.
ஏன்னா டைரெக்டாக பார்க்குற இதுவே வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக மேம்.
எப்படி என்ன சர்வீஸ் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கஸ்டமர் பார்க்குறாங்க, அது மெயினாக.
ம் ம்.
பொருள் கொடுக்குறேன், அது காசு கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். பட் எப்படி ரெஸ்பாண்ட் ஆகுறாங்க அதுதான் மெயினாக வேணும்.
வேறு விஷயம். ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ஓகே okay ma'am.
So once One வந்து கடைக்கு பார்த்தீங்கனாலே நான் ஹாப்பி.
Okay ma'am. எந்த மாதிரியான பேட்டர்ன் மேம்?
இது வந்து சில்க் மெட்டீரியல் மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க மல்டி பேஸில்.
ஓகே. மல்டி பேஸில். ஓ
மல்டி பேஸில் இது மே பிளெயின் சாரீஸ் எல்லாம் கட்டினீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து யூனிக்காக இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
பசங்கள்லாம் ரொம்ப வருவாங்க.
ஓ இந்த மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நிறைய இடங்கள்ல கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் கிடைக்காத மெட்டீரியலாக தேடி வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்க.
கிடைக்காது, உண்மைதான். நாங்களும் வந்து செலக்ட் பண்ணி தான் எடுத்து ஸ்டிச் பண்ணி பண்ணுறோம்.
Okay okay
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்கணும் இல்லையா, அதை ட்ரை பண்ணுறோம்.
ஓகே
தென் கஸ்டமரோட என்ன விருப்பன்றதோ அதையும் ஃபோக்கஸ் பண்ணுறோம் நாங்கள்.
sir. ஓகே, கடைக்கு வந்தால் சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு போகணும்னு. Okay okay ma'am.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட். இது பாருங்கள், Net blouse. இது
Net blouse. Okay.
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே கிடைக்காது. ஏன்னா மெட்டீரியலே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் விற்கிது.
ம் ம்.
இதுவும் த்ரீ நைன்ட்டி நைனுக்கு தான் தரேன்.
இதுவுமே த்ரீ நைன்ட்டி நைன் தானா?
ஏன் தரேன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு இல்லையா, பொங்கல் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, கிறிஸ்மஸ் வந்துட்டுருக்கு.
ம். ஆமாம், கண்டிப்பாக வந்துட்டுருக்கு.
ஸோ எல்லாருமே வந்து சேல் போடுறாங்க, எல்லாரும் அதில் தான் ஃபோக்கஸ் வைப்பாங்க.
ம். ஆமாம்.
நம்ம என்னதான் வந்து குவாலிட்டி கொடுத்தாலும் எதுவும் சே போடலையே, நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கலையே, அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்க.
ம் ம் ம். டிஸ்கவுண்ட் கொடுக்கலையே.
சரி, நம்மளால முடிஞ்ச டிஸ்கவுண்ட் நம்ம கொடுக்கலாமே அப்படின்ட்டு எல்லாமே த்ரீ நைன்டி நைன் போட்டேன்.
ஆமாம். ம். Okay ma'am.
ஃபைனலாக நம்ம கிட்ட இருக்கிற டிஸ்கவுண்ட்டை நான் சொல்லியே ஆகணும். த்ரீ தௌசண்ட் யார் பில் பண்ணுறாங்களோ, த்ரீ தௌசண்ட் அபவ் பில் பண்ணுறவங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த் உள்ள இந்த ஆரி ஒர்க் Blouse பிட்டு நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. ப்ளவு Blouse பிட்டு. ஓகே. ஓ, இது ஃப்ரீயாகவே தரீங்க.
ஆமாம்,
ஓ சூப்பர்.
அதுவும் உங்கள் சேனல்லேருந்து வந்தாங்கன்னா வந்தாங்கன்னா எஸ் எஸ் சொன்னாங்க.
ஓ, எங்கள் சேனல்லேருந்து மெயினாக MAPLA MACHAN சேனல்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு special discount.
Three just three thousand bill பண்ணாலே போதும்
Okay, just three thousand bill பண்ணாவே இது ஃப்ரீ.
போதும், ஃப்ரீ.
Okay, super ma'am.
அவங்களுக்கு பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாம், பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம்.
பிடிச்ச கலரு, ஓகே, பிடிச்ச டிசைன். வாவ்.
பொறுமையாக பார்த்து, அவங்களுக்கு பொறுமையாக இருந்தால் நின்று பார்த்து எடுத்துக்கலாம். எனக்கு எந்த எனக்கு எந்த வித அப்ஜெக்ஷனும் இல்லை.
ஓ, நின்று பார்த்து எடுத்துக்கலாம். Okay okay ma'am. Okay ma'am.
இதெல்லாம் வந்து eight hundred nine hundred thousand ருபீஸ்க்கு விற்கிற ஐட்டம்.
யா, கண்டிப்பாக.
பொங்கல் ஆஃபராக போட்டிருக்கேன்.
Pongal and new year offer, new year, Christmas எல்லாத்துக்கும் சேர்த்து.
ஆமாம், Christmas, new Year, Pongal முடிகிற வரைக்கும் இருக்குது
okay okay. இது எல்லாமே நம்ம சேனல்லேருந்து வர்றவங்க, ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேனல்லேருந்து வர்றவங்களுக்காக மட்டுமே.
வர்றவங்களுக்கு. ஆமாம், ப்ளஸ் வந்து உங்கள் சேனலையும் ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் சேனல் லைக் போட்டு ஃபாலோ பண்ணால் இன்னும் புது புது வெரைட்டி வரும்.
ஓகே மேம்.
எனக்கும் புதுசு புதுசாக வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்க ஆசையாக இருக்கும்.
ஓகே ஓகே, கவலையே படாதீங்க. உங்கள் சேனலுக்கும் அவங்களோட சேனலோடைய லிங்கையுமே டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறோம். நீங்கள் எந்த விதமான டெய்லி அப்டேட்ஸ் அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது மெட்டீரியல் உங்களுக்கு வேணும் இல்லை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோஸை அவங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவும் உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
பாருங்க, எல்லாம் காட்ட முடியல என்னால், பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன்.
ஓகே, இதில் ஓகே ஓகே.
நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆனால் சில பேர் வந்து ஃப்ரீயாகவே செலக்ட் பண்ண செலக்ட் பண்ணலாம்னு சொல்கிறதே பெருசு மேம். ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
செலக்ட் பண்ணலாம். நான் கொடுக்கறத வாங்க வேண்டாம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க, பிடிச்சதை வாங்கிக்கோங்க.
ஓகே, பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
எப்படியும் ஃப்ரீ தான், அதில் என்ன கஞ்சத்தானோ.
ஓகே ஓகே, கஞ்சத்தனம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குனீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க இல்லையா?
ஓகே ஓகே மேம்,
அதனால நம்ம கடைக்கு வந்தால் சிரிச்சுட்டே போகணும், அவ்வளோதான்.
<laughs> கண்டிப்பாக போவாங்க. இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ். அதுவும் த்ரீ தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போவே தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நம்ம சேனல் பேரை சொன்னீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் ஆஃபர் உண்டு. இந்த நியூ இயர் ப்ளஸ் பொங்கலுக்கு சேர்த்து.